அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை முப்பது மூணு இருபத்தஞ்சி, மார்ச் மாதத்தில் முப்பதாம் தேதி யுகாதி பண்டிகை. யுகாதி என்பது தெலுங்கு, கன்னடம் இதை பேசுகின்ற மக்களுக்கு புத்தாண்டு பிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தான் நவராத்திரிகளிலேயே வசந்த நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளிலே என்ன சிறப்பு என்று சொன்னால், திருமலையிலே உகாதி ஆஸ்தானம் என்று பெருமாள் வருவார். இன்னைக்கு தான் அவங்க பஞ்சாங்கத்தை படிப்பாங்க. நம்ம கோயில்களிலெல்லாம் சித்திரை ஒன்றாம் தேதி பஞ்சாங்கம் படிக்கிற மாதிரி அந்த கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் இருக்கக்கூடிய பெரும்பாலான கோயில்களிலே அந்த பஞ்சாங்க படனம், பஞ்ச அங்கங்கள், அந்த பஞ்ச அங்கங்களையும் தெரிந்து கொண்டால் நம்முடைய ஆயுள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன்னா காலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் அதிலே இருக்கக்கூடிய குறிப்பு. இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு என்ன நட்சத்திரம், இன்னைக்கு என்ன திதி, இன்றைக்கு என்ன வாரம், இன்னைக்கு என்ன கரணம், இன்றைக்கு என்ன யோகம், இப்படி பஞ்ச அங்கங்களையும் தெரிவித்துக் கொள்வது அதுதான் பஞ்சாங்க படனம். அது தினசரி சங்கல்பத்தில் இதை சொல்லுவாங்க. இப்போ இந்த பஞ்சாங்க படனத்தை பெருமாள் முன்னாடி செய்வாங்க. அதுக்கு உகாதி ஆஸ்தானம் அப்படின்னுட்டு பேர். அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய எல்லா சன்னதிகள், அந்த மூலவர் சன்னதியில் ஆரம்பித்து கொடிமரம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த ரங்கநாதர் மண்டபம், அந்த சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சன்னதிகள் எல்லாத்தையும் நன்றாக தண்ணீரை வைத்து நல்லா அலம்பி நல்லா சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அலங்காரம் பண்ணுவாங்க. ம பச்சை கற்பூரம், குங்குமம், சந்தனம், மஞ்சள், பல்வேறு விதமான மூலிகை வேர், இதெல்லாம் ஒரு கலவையாக பண்ணி அதெல்லாம் கோயில் சுவற்றுக்கு இடுவார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூலவருக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அற்புதமான பீதாம்பரம். அவன் பீதாம்பர பிரியன் இல்லையா, அந்த பீதாம்பரம், அந்த பீதாம்பரத்தை எல்லாம் அவனுக்கு சமர்ப்பணம் பண்ணி அவனுக்கு அணிவித்து அழகு பார்த்து அற்புதமான ஒரு சிறப்பு பூஜையை ஆற்றுவார்கள். அன்னைக்கு சூரிய உதய நேரத்திலே ஆறு மணிக்கு மலையப்ப சுவாமி அப்படியே அந்த பங்காரு வாசல் என்று சொல்லப்படுகின்ற அந்த பொன் வாசலுக்கு வந்து உபயநாச்சிமார்களோடு வந்து, அதுக்கு கூட விக்வக்ஷணரும் வருவார். வந்து அப்படியே அந்த ஆனந்த நிலையம் ஒன்று அமைத்து வைத்தேன், அங்கு வந்து நீ அமர்ந்து கொண்டாய்ங்கிற மாதிரி அந்த ஆனந்த நிலையம், அதுதான் நமக்கு ஆனந்தத்தை தருகின்ற ஒரு நிலையம். அந்த ஆனந்த விமானம் இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தை வலம் வந்து அவர் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருள்வார். ஸ்ரீதேவி, பூதேவி, மலையப்ப சுவாமி, உள்ள மூலவர் இருக்கிறார், சேனாதிபதி ஆழ்வார் இருக்கிறார். எல்லாரும் அங்கே இருக்கக்கூடிய அந்த இடத்துல அர்ச்சகாதிகள் எல்லாம் பஞ்சாங்கத்தை பெருமாளுக்கு முன்னாடி அன்றைக்கு வாசிப்பார்கள். அப்படி அந்த அந்த பஞ்சாங்க படனத்தை கேட்டாலே நம்முடைய ஜோ தோஷங்களெல்லாம் கரைந்து விடும் அப்படி என்பார்கள். அதை கேட்பது, அதை தரிசிப்பது, அந்த பெருமாள் மீது நாம் நினைப்பது, பாடுவது, ஆடுவது எல்லாமே அன்னைக்கு ஒரு சிறப்பான செயலாக அமையும். அன்னைக்கு காலையில் நம்ம எழுந்து, விடிய காலையில் எழுந்து எண்ணெய் குளியலை எடுப்பது ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. ஏன் எண்ணெய் குளியல்? எண்ணெய் குளியல் எடுத்தாலே அது சுப நாள், எல்லா துக்கங்களும் தொலைந்த நாள் அப்படின்னுட்டு அர்த்தம். அப்படி எண்ணெய் குளியலை எடுத்துக்கொண்டு தீபாவளிக்கு எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி இதை கொண்டாடுவார்கள். அது புத்தாடைகளெல்லாம் அணிந்து வாசல்ல வண்ணமயமான கோலத்தை போட்டு அந்த அலங்காரங்கள், வீட்டுக்கு அலங்காரங்கள், மாவிலை தோரணங்கள் எல்லாம் கட்டி அன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அன்றைக்கு கொண்டாடுவார்கள். அன்னைக்கு அவசியம் நம்ம வீட்டில் செய்ய வேண்டியது, அதாவது வாழ்க்கை என்பது அறுசுவை உடையது தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் கசப்பும் இருக்கும், இனிப்பும் இருக்கும். ஒரு நல்ல செய்தி ஒரு நாளில் கேட்போம், கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு கஷ்டமான செய்தியை கேட்போம். அப்போ கடந்த உடனே ரெண்டும் இல்லாத ஒரு சுவை உடைய செய்தியை கேட்போம். அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றை மாற்றி ஒன்றை மாற்றி ஒன்றை செய்கின்ற பொழுது நமக்கு அது சுவையாக இருக்கிறது. ஒரு வெயில்லையே போயிட்டே இருக்கிறோம், முடியுமா? முடியாது. உடனே ஒரு நிழல் இருக்கிற இடத்துல பார்த்தா அவ்வளவு சுகமாக தெரியும். சரி, நல்லா மழை பெய்யுது, இருட்டாக இருக்குது, வெளிச்சமே இல்லை, துணியை காய முடியல, அப்போ என்ன பண்ணுவோம், வெயில் அடிக்காதா அப்படின்னுட்டு இயங்குவோம். அப்போ நிழலின் அருமை வெயிலில் தெரியும், வெயிலின் அருமை நிழலில் தெரியும், தண்ணீரின் அருமை தாகத்தில் புரியும், தாகத்தின் அருமை தண்ணீரில் தெரியுங்கிற மாதிரி நம்ம அறுசுவை நம்ம உடம்புக்கு நல்லது. அதனால் வேப்பம்பூ, வெல்லம், உப்பு, புளி, மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து மாவடு, இதெல்லாம் சேர்ந்து கசப்பு சுவை, உவர்ப்பு சுவை, துவர்ப்பு சுவை, இனிப்பு சுவை, காரம் எல்லாத்தையும் ஒன்றா இந்த அறுசுவை, இந்த ஆறு சுவைகளையும் அன்னைக்கு உணவிலே சேர்த்து கொள்வார்கள். முக்கியமாக அன்னைக்கு போலி பண்ணுவாங்க, பால் பாயசம் பண்ணுவாங்க, புளியோதரை பண்ணுவாங்க. அதை விட முக்கியம், ஒரு நல்ல ஜோதிடரை அழைத்து வந்து அன்னைக்கு விசேஷம் கேட்பாங்க. அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய ஜாதகங்களை எல்லாம் காமிச்சு அடுத்த வருடம் எப்படி நமக்கு இருக்குது அப்படிங்கிறது ஒரு சாஸ்திரம் படித்தவரை வைத்து கொண்டு கேட்பது அப்படிங்கிற ஒரு முறை ஒன்று இருக்குது. அன்னைக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா ராமாயணம் போன்ற காவியங்கள் அதை கேட்பதுக்கு கொடுத்து சிரவணம் பண்ணணும்னுட்டு அன்னைக்கு சொல்லுவாங்க. அதனால் கோயிலில் ராமாயணத்தை கேட்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அப்படி அந்த ராமாயணத்தை அன்னைக்கு ஒரு நாளாவது கோயிலுக்கு போய் பெருமாளை வணங்கிட்டு கேட்டோம்னா நமக்கு அந்த வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் அப்படி என்பது ஒரு விதமான ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள், யுகம் தோன்றிய ஆதி நாளிலே யுகாதி பண்டிகையை கொண்டாடுவதன் மூலம் அந்த பெருமாளினுடைய கிருபையை நம்ம பெறலாம். அன்னைக்கு முடிஞ்சா அந்த திருமலையப்பனை நினைத்து கொள்ள வேண்டும். வசந்த நவராத்திரி என்பதாலே அம்பாளை நினைத்து கொள்ள வேண்டும். நாலு நவராத்திரிகள் உண்டு. ஆடியிலே ஆஷாட நவராத்திரி, தையிலே சியாமள நவராத்திரி, பங்குனியிலே வசந்த நவராத்திரி, புரட்டாசியிலே சாரத நவராத்திரி. இதில் ஆஷாட சியாமள நவராத்திரி வடக்கே தான் கொண்டாடுறாங்க. ஆனால் வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரியை கொண்டாடுவார்கள். இன்னொரு விசேஷம் என்னன்னா, பொதுவாக நவராத்திரியில் ராத்திரி தான் கோயிலில் விசேஷம். ஆனால் இந்த வசந்த நவராத்திரியில் வீட்டிலே சிலர் கலசம் வைத்து பூஜை செய்வார்கள். எப்படியோ அந்த அம்பாளை நினைப்பதன் மூலமாக அவளுடைய பேரருளை பெற்று நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய இன்பத்தை அடையும். அதனால் யுகாதியை கொண்டாடுங்கள், அம்பாளை நினைத்து கொள்ளுங்கள். இனி வருகின்ற காலமெல்லாம் நல்ல காலமாக இருக்கும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.